Welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 எண்கள் பயிற்சி 1-1க்குரிய கணக்குகளில் 1 மற்றும் இரண்டாவது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஒன்றாவது கணக்கு, கோடிட்டிடங்களை நிரப்புக. -19/5ஆனது -3 மற்றும் -4 என்ற முழுக்களுக்கு இடையே அமையும். இப்போ எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது -19/5 இருக்கு இல்லையா, அப்படின்னா 19 வந்து 5ஆல் வகுக்கணும். நம்ம -19 போல் 19 5ஆல் வகுத்தோம்னா மூவஞ்சு 15 கிடைக்கிது, மீதி 4. புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்தனோம்னா இது என்ன ஆயிடுது? 40. 40ங்கிறது 8 5 40ன்னு ஆயிடுது. அப்போ 3.8ங்கிறது 3க்கும் 4க்கும் நடுவில் அமையும். அப்போ -3.8ங்கிறது வந்து -3க்கும் -4க்கும் இடையில் அமையும் விகிதமுறு எண் ஆகும். இரண்டாவது கணக்கு, 15/-4 என்ற விகிதமுறு எண்ணின் தசம வடிவம். அது அதே மாதிரி தான் 15/-4. முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மேலே ப்ளஸ் இருக்குது, கீழே மைனஸ் இருக்குது. மைனஸ் ப்ளஸ்ஸையும் வகுக்கும் பொழுது மைனஸ் கிடைக்கும், அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து 15 4ஆல் வகுத்தீங்கன்னா முன்னாங்கு 12, மீதி 3, புள்ளி வச்சுட்டு 0 சேர்த்தோம்னா 30ல் எழுநாங்கு 28, மறுபடியும் 30ல் 28 போச்சுன்னா 2, 0 சேர்த்தனோம்னா ஐநாங்கு 20, மீதி என்ன ஆயிடுது? 0 கிடைக்குது. அப்போ 3.75 வருது. அப்போ மைனஸ் இருக்கனால -3.75. -8/3 8/3 இந்த ரெண்டு விகிதமுறு எண்களும் டேஸுக்கு சமதொலைவு. நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து எண்கோடெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? எண்கோட்டில் எப்படி இருக்குன்னா 0 இருக்குது. அந்த 0வுக்கு ஈக்குவலான புள்ளியில் தான் வந்து ரெண்டு பக்கமும் வந்து எண்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதைத்தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தேனே, இங்கே பார்த்தா இங்கே 0லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இல்லை, அந்த மாதிரி உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். இங்கே பார்க்கலாமா? 0, இந்த பக்கம் +1 -1, +2 -2, +3 -3. அப்போ அந்த ப்ளஸ் நம்பர் மைனஸ் நம்பர் என்னென்னா பூஜ்ஜியத்துலேருந்து தான் சமதொலைவில் இடது பக்கம் வலது பக்கம் இருக்குது. அப்போ விடை வந்து உங்களுக்கு 0 அல்லது 0 போட்டுக்கலாம். இந்த இடத்துல நம்பர் கொடுத்துருக்காங்க -15/24, 20/-32, -25/40. இந்த ஆர்டர்லேயே போயிட்டு இருந்து அடுத்து என்ன வரும் முதல்ல பாருங்கள். பகுதி என்ன ஆயிருக்குன்னு கேட்டேன், சாரி தொகுதி என்ன ஆயிருக்குன்னு. முதல்ல வந்து இது எல்லாமே வந்து ஒரு மைனஸ் வருது. அதாவது மைனஸ் மேலே மைனஸ் கீழே ப்ளஸ், மைனஸை ப்ளஸ்ஸால் வகுத்தாலும் ப்ளஸ்ஸை மைனஸால் வகுத்தாலும் மைனஸ் இது. அப்போ அந்த விகிதமுறு எண்கள் வந்து குறை எண்களாக இருக்குதுங்கிறது ஒரு பாயிண்ட்டு, அது ஒன்று போட்டுக்கலாம். அடுத்து மைனஸில் வரணும், ரைட்டு. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா 5னுடைய மடங்குகள் 15 20 25. அப்போ அடுத்து என்ன வரணும்? 30 வரணும். இங்கே வந்து 8இன் மடங்குகள் மூவெட்டு 24, 4 8 32, ஐ 8 40. அப்போ 6 8 48. அப்போ மேலே 30 வரணும், கீழே 48 வரணும். ரெண்டில் ஏதோ ஒன்றுக்கு 0. நான் என்ன பண்ணிட்டேன்னு கேட்டிங்கன்னா வந்து கீழே 0 போட்டிருக்கிறேன், உங்களோட புக்கில் மேலே 0ங்கிற சாரி மைனஸ் போட்டிருக்கிறேன். மைனஸ் வந்து எங்கே கீழே இருந்தால், அதாவது பகுதியில் இருந்தாலும் தொகுதியில் இருந்தாலும் அதோட மதிப்பு வந்து ஒரு மைனஸ் வரும்பொழுது மைனஸ் தான் விட வந்து சரியாக வரும்.
ஐந்தாவது கணக்கு திட்ட வடிவம் அப்படின்னா என்னென்னா சுருக்கி போடணும். இப்போ மேலே ப்ளஸ் இருக்குது, கீழே மைனஸ் இருக்குது. மைனஸ் ப்ளஸ்ஸே வகுத்தா மைனஸ் வரும். நீங்கள் மைனஸ் மேலேயும் போடலாம், கீழே பகுதியிலையும் போடலாம், இந்த சென்ட்ரலையும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது ரெண்டு ரெண்டால் தான் வகுக்கும். ரெண்டால் வகுக்கும் போது 5ல் வந்து 2 4 மிச்சம்னு இங்கே வரும்போது 18 ஆயிரும். 18ல் 9 2 18. இங்கே 7ல் மூவி 2 6, மீதி 1. இங்கே வரும்போது 18 ஆயிரும். 18ல் மறுபடியும் என்ன ஆயிடுது? 9 2 18ன்னு சொல்லிட்டு நம்ம வகுத்து போடலாம். இந்த 29 39 எந்த ஒரு பொதுவான எண்ணாலையும் சுருக்க முடியாது. இரண்டாவது கணக்கு போகலாம். 0 ஆனது மிகச்சிறிய விகிதமுறு எண் ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா 0 இருக்குது, வலது பக்கம் வந்து ப்ளஸ் நம்பர் மிகை எண்கள் இருக்குது, இடது பக்கம் குறை எண்கள் இருக்குது. அப்போ வந்து மிகை எண்கள் பெரியது, 0 அதை விட சிறியது, குறை எண்கள் தான் அதை விட சிறியது. அப்போ 0 தான் சிறுசுன்னு சொல்கிறாங்க. அதனால் அது தவறு. இரண்டாவது கணக்கு -4/5 ஆனது -3/4 இடது உறவாக அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சரி போட்டோம். நம்ம விளக்கத்தோடு பார்க்குறோம் இல்லையா? அப்போ பார்க்கலாமே. -4/5 அப்படிங்கிறது சுருக்கி போடுங்க. இப்போ மேலே மைனஸ் கீழே ப்ளஸ்ன்னு சொல்லும்போது வகுக்கும்போது மைனஸ் ஆயிருமா? நம்ம மனசுக்குள்ளே இந்த டானா மாதிரி போடாமல் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ என்னென்னா 4ல் 5 அடங்காது. அப்போ 0 போட்டு புள்ளி வச்சோம்னா இது 40 ஆயிரும். 40ல் 8 5 40. அதே மாதிரி இன்னொரு நம்பர் -3/4. இங்கே என்ன பண்ணலாம்னா இங்கே அதே மாதிரி 3 4ஆல் வகுக்காது. மைனஸை ப்ளஸ்ஸால் வகுத்தா மைனஸ், வகுக்காதுங்கிறதுனால 0 போட்டுட்டு புள்ளி வச்சுட்டு இங்கே ஒரு 0 சேர்த்துனா 30,000. 30 4ஆல் வகுத்தா 7 4 28. 30 4ஆல் வகுத்தா 7 4 28 போக மீதி எத்தனை இருக்குது? 2. மறுபடியும் ஒரு 0 சேர்த்துனா என்ன ஆயிடுது? 5 4 20ன்னு ஆயிடுது. அதாவது 4/5 அப்படிங்கிறது 0.8 மைனஸ் 4/5ங்கிறது -3/4ங்கிறது 0.75. அப்போ 0.75 தான் பெருசு. மைனஸை பொறுத்தளவுக்கு சின்ன நம்பர் தான் பெருசு, பெரிய நம்பர் தான் சின்ன மதிப்புடையதுன்னு சொல்லுவோம். அப்போ இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் இருந்து போகும்பொழுது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா வந்து 7 0 7 5 வரும், அப்புறம் தான் 8 வரும். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த நம்பர் இதுக்கு இடதுபுறமாக அமைந்துள்ளது. இப்போ நம்ம எண்கோடு வரைகிறோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே என்ன வரும்? 0 வரும். இங்கே வந்து -0.75 வரும். இந்த பக்கம்தான் 0.8 வரும். அப்போ இந்த 0.8 ஆனது இந்த 0.5க்கு லெஃப்ட் சைடில் தான் அமைஞ்சிருக்குது. அதனால வந்து இது வந்து சரி. மூன்றாவது ஒன்று பார்த்தீங்கன்னா -19/5 ஆனது 15/-4 விட பெரியது. எப்பவுமே நம்ம விகிதமுறு எண்களை ஒப்பிடும் பொழுது பகுதியை பார்க்கணும். பகுதி வந்து ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒப்பிட முடியும். அப்போ நம்ம பார்க்கும்பொழுது இங்கே 5 இருக்குது, இங்கே 4 இருக்குது. 5க்கு 4க்கு மீச்சியமாக கண்டுபிடிச்சிங்கன்னா 20 வரும். அப்போ நான் இது வந்து இந்த மாதிரி போட்டுட்டேன். நான் டக்குன்னு இதே மாதிரி போட்டுட்டேன். நீங்கள் இதை மாதிரி போடாமல் ஒரே கோடாக போட்டுட்டு நீங்கள் தனியாக போடுறதுனால இதை சொல்லிட்டு சொல்கிறேன். அப்போ பொதுவாக நான் என்ன எடுத்துக்கலாம்னா 20 எடுத்துட்டேன். 20ல் 4 5 இருக்குதா?
அப்போ இதை 4 இருக்குன்னா 4 19 76. 20ல் எத்தனை நாள் இருக்குது? 5 நாள் இருக்குது. அப்போ இது 5 இருக்குன்னா 5 5 75. நான் என்ன கீழே இருக்கிற மைனஸை மேலே கொண்டு போயிட்டேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மைனஸ் வந்து தொகுதியில் இருந்தாலும் பகுதியில் இருந்தாலும் மதிப்பு மாறாது. நான் அப்போ தனியாக பிரித்து எழுதிக்கிறேன், -76/20, -75/20. நான் இப்போ தான் சொன்னேன், மைனஸை பொறுத்தளவுக்கு சின்ன நம்பரோட மதிப்பு பெரியது. அப்போ 75 பெருசாக 76 பெருசானா 75 தான் பெருசு. அதாவது ரெண்டாவது நம்பர் இருக்கிற நம்பர் வந்து பெருசு, ஃபஸ்ட் நம்பர் சிறுசு. அப்போ இதை பொறுத்த அளவுக்கு இந்த ரெண்டாவது இருக்கிற 15 பை -4 பெருசு, 19 பை -19/5 சிறுசு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 19 பை -19/5 தான் வந்து பெரியதுங்கிறாங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு அது சிறியது. நம்மளை பொறுத்தளவுக்கு இல்லை, கணக்கு விடையை பொறுத்து சிறியது. அதனால அது என்ன சொல்லிடலாம், தவறு. இதை நான் எப்படி சொன்னேன்னா பின்னாடி வர கணக்குகள்லாம் அப்படித்தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு விளக்கணும்னால இங்கே போட்டு காமிக்கிறேன். இந்த -19/5 இருக்கு இல்லையா, இதை நீங்கள் தனியாக கூட என்ன பண்ணிக்கலாம்னா வந்து 20 ஆகணும்னா மேலே கீழே 4ஆல் பெருக்கிக்கிங்க. அப்போ 4 19 எவ்வளவு ஆகுது, 76 பை ஐநாங்கு 20 போட்டுக்கலாம். இங்கே வந்து என்ன இருக்குது, 15 பை -4ங்கிறது -15/4ன்னு போட்டு 4 எதனால் பெருக்கினா 20 ஆகும், 5ஆல் பெருக்கணும். அப்போ 5 5 75/20. இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரே கோட்டில் போட்டுட்டேன் நான். அடுத்த கணக்கு, இரு விகிதமுறு எண்களின் சராசரியானது அவற்றுக்கிடையே அமையும். சரி, சராசரினா ரெண்டு நம்பரை கூட்டி ரெண்டால் வகுக்கிறது. அது விகிதமுறை என்ன இருந்தாலும் சரி, முழு எண்ணாக இருந்தாலும் சரி, ரெண்டினுடைய சராசரிங்கிறது ரெண்டு நம்பருக்கு நடுவில் அமையும். அதனால அது சரி. 10 மற்றும் 11க்கு இடையே எண்ணிலடங்கா விகிதமுறை எண்கள் உள்ளன. சரிதான். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ 10 11ன்னு சொல்லும்போது 10 எடுத்துட்டீங்கன்னா 10.10.01, 10.001, 10.1, 10.11, 10.12 இப்படியே 10லேயே போயிட்டு இருக்கும். 10.19, 10.191, 10.9192 இந்த மாதிரி எக்கச்சக்கமான எண்கள் இருக்குது. அதனால் இதுக்கான விடை வந்து சரி. அடுத்த கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.